ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனலில் சன்டே ஸ்பெஷல் மண் சட்டியில் பிரியாணி பண்ண போகிறோங்க. அதுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். நான் முக்கால் கிலோ சிக்கன் எடுத்து வச்சுருக்குறேங்க. நல்லா பீஸாக பெரிய பெரிய பீஸாக நம்ம பிரியாணி பீஸாக போட்டு சிக்கன் ஒரு முக்கால் கிலோ எடுத்து வச்சுருக்குறோம். அடுத்தது ரைஸ் ஒரு அரை கிலோ ரைஸ் எடுத்து வச்சுருக்குறாங்க, பாஸ்மதி ரைஸு. இப்போ நம்ம வெங்காயம் தக்காளியெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கோம். பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லிலாம் நம்ம க க்ளீன் பண்ணி வச்சுருக்கோங்க. நம்ம பிரியாணி செய்யறதுக்கு மண் சட்டியும் எடுத்து வச்சுருக்குறோம். இப்போ வாங்க பிரியாணி செய்ய நம்ம ரெடி ஆகிக்கலாம். இப்போ முதல்ல நம்ம ஜாரில் நம்ம புதினா, பச்சை மிளகா, கொத்தமல்லிலாம் நம்ம அரைச்சி தாங்க நம்ம வந்து பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இது நல்லா கிரேவியாக நல்லா இருக்குங்க இந்த பிரியாணி. இப்போ நம்ம ஒரு பிடி புதினா, ஒரு பிடி கொத்தமல்லி, அடுத்தது ஒரு அஞ்சாறு பச்சை மிளகா, இதை நல்லா ஒரு கொர கொரன்னு நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்ப பேஸ்ட்டாக வேணாம், கொர கொரப்பாக இருந்தால் போதும். அடுத்தது தக்காளியும் நம்ம கிரைண்ட் பண்ணிக்க போகிறோம். தக்காளியும் நல்லா பேஸ்ட்டாக அரைச்சின்னு வந்துடலாம். பாருங்கள், தக்காளி நம்ம அரைச்சி வச்சாச்சு. ஒரு நூற்றம்பது கிராம் தக்காளி. அடுத்தது நம்ம இப்போ பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லிலாம் அரைச்சி வச்சிட்டோம். இப்போ நம்ம பிரியாணி தாளிச்சிக்கலாம். சமையல் எண்ணெய் ஒரு நூற்றம்பது கிராம் பக்கம் சமையல் எண்ணெய் ஊற்றிக்கிறேங்க. சட்டியில் நல்லா காஞ்சி வந்துருச்சு. இப்போ நம்ம ஸ்பைசியெல்லாம் சேர்த்துக்கலாம். சோம்பு, பிரியாணி இலை, கிராம்பு, ஏலக்காய் இதெல்லாம் நம்ம நல்லா பொரிஞ்சு பொரிய விட்டு பொரிஞ்சு வரட்டும் நல்லா தாளித்து விடுவோம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற நீள நீளமாக நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வர மாதிரி நல்லா நம்ம கிளறி விடுவோங்க. நம்ம மண் சட்டியில் பிரியாணி செஞ்சு ரொம்ப நாள் ஆச்சு. நான் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நான் மண் சட்டியில் தான் நிறைய நான் பிரியாணி செஞ்சு போட்டிருப்பேன். நம்ம சப்ஸ்கிரைபர் பார்க்காதவங்க பாருங்கள். இப்போ புதுசாக வந்துடுற சப்ஸ்கிரைபரெல்லாம் நம்ம மண் சட்டி பிரியாணி பாருங்கள். நிறைய நான் மண் சட்டியில் நான் பிரியாணி செஞ்சு போட்டிருப்பேங்க. அது ரொம்ப ஈஸியானதும் கூட. இப்போ நல்லா வெங்காயம் வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாங்க. ஒரு ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிறேன். நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடலாம். நல்லா நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம விழுதாக அரைச்சி வச்ச தக்காளி பழத்தை சேர்த்துக்கலாங்க. தக்காளி நல்லா நமக்கு வதங்கி வரட்டும். இதை அரைச்சி வச்சனால குயிக்காகவும் வதங்கி வந்துடும். நல்லா நம்ம இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கிறதுனால நல்லா கிரேவியாக கிடைக்குங்க நம்மளுக்கு பிரியாணி. இப்போ நம்ம புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய் எல்லாமே நம்ம கொரகொரப்பாக அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்துக்கலாம்.
நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா நம்ம வதக்கி விடலாங்க. நல்லா எல்லாமே வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெறும் மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேன். அடுத்து தனியாத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அடுத்து நம்ம கரம் மசாலா தூள் சேர்த்துக்கலாம். அதுவும் ஒரு ஒன்றரை ஸ்பூனு. இப்போ எல்லாம் மசாலாலாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நம்மளாம் நம்ம வதக்கி விடலாங்க. நல்லா நம்ம மசாலாலாம் நல்லா வதங்கி நல்லா வாசனையாக நல்லா வருது. இப்போ நம்ம ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கோம். தயிர் ஆட் பண்ணிக்க போகிறோம். பாருங்கள், தயிர் ஒரு கப்பு எடுத்து வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா தயிர் மசாலா எல்லாம் நல்லா நம்ம ஒன்று சேர நல்லா கிளறி விடலாங்க. பாருங்கள், எல்லாமே தயிர் மசாலாலாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு ஒன்றரை ஸ்பூனு உப்பு சேர்த்துக்கிறேன். அதாங்க, நல்லா மசாலாலாம் வதங்கி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம சிக்கனை சேர்த்துக்க போகிறோம். நல்லா நம்ம மசாலா நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, எல்லா சிக்கனும் சேர்த்துட்டோம். நல்லா அந்த மசாலாலாம் நம்ம சிக்கனில் படுற மாதிரி நல்லா கிளறி விடலாங்க. நல்லா அடி பிடிக்காமல் நல்லா கிளறி விடலாம். இது அப்படியே இந்த மசாலா கூடவே நம்ம சிக்கனுக்கு நல்லா கொஞ்சம் குக்காகி வரட்டும். நம்ம அப்படியே கொஞ்சம் நேரம் மூடி வைப்போம். இப்போ பார்க்கலாங்க எப்படி வந்துருக்கு பாருங்கள். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு மசாலாலாம் நல்லா சிக்கனில் சேர்ந்து நல்லா நமக்கு வதங்கி வந்திருக்கு. சிக்கனோட நல்லா பார்க்கறதுக்கே எம்மியாகவும் செமையாகவும் இருக்குது பாருங்கள். இதில் தான் இப்போ நம்ம பிரியாணி ரெடி பண்ண போகிறோம். இப்போ நான் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேன். அரை கிலோ அரிசிக்கு நான் தண்ணி அளந்து வச்சுருக்கிறேங்க. இதை நம்ம சேர்த்துக்கலாம். ஒரு மூன்று கப்பு அரிசி இருந்தது, நான் ஏழு கப்பு தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். இது கூடவே நம்ம உப்பு செக் பண்ணிவிட்டு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரை எலுமிச்சை பழம் பிரிச்சுக்கலாங்க. இப்போ கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம், உப்பு கம்மியாக இருக்குது. அவ்வளோதாங்க. இது நல்லா அப்படியே நமக்கு கொதித்து வரட்டும். அதில் சிக்கனும் வெந்துடும். அப்படியே நம்ம சட்டி மூடி போட்டு மூடி வைக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. பாருங்கள், நல்லா கொதித்து வந்துருச்சு. நம்ம சிக்கனும் ஓரளவுக்கு பக்குவமாக நமக்கு வந்து வதங்கி வெந்து வந்திருக்கு.
சிக்கன்லாம் உடையாமல் நல்லா கொஞ்சம் பதமாக வெந்து வந்திருக்குங்க. இப்போ அந்த ஸ்டேஜில் நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். அரிசி பாஸ்மதி ரைஸு நல்லா கொஞ்சம் நேரம் நான் ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஊற வச்சு நல்லா கழுவி தண்ணி வடித்து வச்சுருக்குறாங்க. இதை அப்படியே நம்ம அரிசி உடையாமல் நம்ம எடுத்து அந்த நம்ம பிரியாணியில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க. அரிசி உடையாமல் நம்ம அப்படியே மெதுவாக கிண்டி விட்டு நம்ம அப்படியே மூடி போட்டு மூடி வைக்கலாம். அப்படியே கொதிச்சு வரட்டும், மூடி போட்டு மூடி வைக்கலாங்க. இப்போ நம்ம பிரியாணி எந்த ஸ்டேஜில் இருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஓரளவுக்கு நமக்கு நல்லா வெந்து வந்திருக்கு. மெதுவாக நம்ம கிளறி விடுவோம். இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி வடிக்கிட்டோங்க, நம்ம அப்படியே மூடி வைக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுட்டோம் நம்ம. பாருங்கள், நல்லா பிரியாணி நமக்கு அந்த தண்ணியிலே நல்லா நமக்கு வெந்து வந்துடுச்சு. தண்ணியெல்லாம் வற்றி நல்லா பிரியாணி பல பலன்னு வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லா சூப்பராக நமக்கு சன்டே ஸ்பெஷல் பிரியாணி சட்டியில் நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். செமையாக இருக்குதுங்க. நல்லா கிரேவியாகவும் நல்லா பிரியாணி நமக்கு பல பலன்னு நல்லா கிடச்சிருக்கு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு நம்ம கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இதே போல் பிரியாணி செஞ்சு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி உங்கள் வீட்டில் சன்டே ஸ்பெஷல் என்னன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.